Hi friends, இப்போது நான் லாஸ் ஏஞ்சல்ஸில் இருக்கேன். மெக்சிகோவிலேருந்து லாஸ் ஏஞ்சல்ஸ்க்கு நேற்று தான் வந்தேன். இந்த பதிவுகளில் வந்து நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நான் ஒரு Destinationwedding பண்ணலான் இருக்கேன். இப்போ எனக்கும் என் ஃபியான்சியும், என் ஃபியான்சி வந்து மெக்சிகன், அவங்களும் நானும் ஒரு 4 வருஷமாக லிவிங் டுகெதரில் இருக்கோம். இப்போ வந்து ஒரு Destinationwedding பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வாங்கினோம். ஸோ எங்கே வந்து வெட்டிங் நடத்தலாம் அப்படிங்கிறப்போ இந்தியாவில் பண்ணலாம். ஸோ இந்தியாவில் சவுத்தில் பண்ணலான் தான் மொதல் ஐடியா. அது அப்படி இப்படின்னு சொல்லிவிட்டு நார்த்தில் ஜெய்ப்பூரில் ஒரு Destinationwedding. ஸோ அதுக்கு தான் இப்போது ப்ரிப்பேர் ஆகிட்ருக்கோம். இப்போது ஃப்ளைட் வந்து எனக்கு இன்னும் 4 மணி நேரத்தில் கத்தார்லேருந்து டெல்லி, ஸோ டெல்லியிலேருந்து ஜெய்ப்பூர், அண்ட் ஜெய்ப்பூர்லேருந்து மேரேஜ்க்குரிய ஷாப்பிங், அப்புறம் ஒரு ஃபோர்ட்டில், ஒரு பெரிய கோட்டையில் கல்யாணம். ஸோ அதோட பதிவுகளை தான் நீங்கள் அடுத்தடுத்த செக்மெண்ட்டில் பார்க்க போகிறீங்க. ஸோ இப்போ வந்து ரெடி ஆகிட்ருக்கேன் நான் ஏர்போர்ட்டுக்கு. ஏர்போர்ட்டில் பார்க்கலாம். லாஸ் ஏஞ்சல்ஸ் ஏர்போர்ட் வந்தாச்சு. என் கூட ட்ராவல் பண்ணுறது என் ஃபியான்சி, அவங்க ஃப்ரெண்டு மரி க்ரூஸ், ப்ளஸ் வந்து தானா, அவங்க அம்மா, இவங்க தான் என்னோடய மாமியார். எல்லோரும் சேர்ந்து ட்ராவல் பண்ணுறோம். ஸோ ஃபுட்டு கொடுத்துருக்காங்க. ஃபுட்டு வந்து சிக்கன் ப்ளஸ் ஒரு காய்கறி மாதிரி மேஷ் பொட்டேட்டோ கொடுத்துருக்காங்க. நல்லா தெரியுதான்னு தெரில உங்களுக்கு. ஒரு வெஜிடபிள் சாலட் மாதிரி கொடுத்துருக்கானுங்க. அது ஒரு ஐஸ்கிரீம் மாதிரி, அது வந்து ஸ்வீட்டு.
Hello.
Perfect food கொடுத்துருக்காங்க.
We have butter chicken with mashed potato, meat with pasta, or vegetarian with paneer.
So enjoy பண்ணலாம். கத்தார் ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டோம். எங்களோட கேட்டு வந்து B9, அதை தான் தேடிட்டு இருக்கோம். நிறையா நடக்க வேண்டியது இருக்குது, பார்க்கலாம். Last time I did with that. Yeah, but it's okay. <laughs> We have 1 hour, they already started.
El maldito oso de peluche que viene. Dame la maleta, dame. No, porque a mí no me gusta andar quitando.
ஹோட்டலில் செக்இன் பண்ணியாச்சு. சரி, செக்இன் பண்ணிவிட்டு இவங்க எல்லாருக்கும் இந்தியன் பிரேக்ஃபாஸ்ட் எப்படி இருக்கும்னு தெரியல அப்படின்னாங்க. சரி, பக்கத்தில் இருக்கிற ஒரு ஸ்டார்பக்ஸ் மட்டும் இப்போ இன்றைக்கி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு யோசிக்கிறோம். எல்லாம் சேர்ந்து ஸ்டார்பக்ஸ் போகிறோம்.
Arun, for you?
Chicken burger, the same spicy chicken.
With ketchup?
See, for me ketchup, see.
மெக்சிகோவில் ஹார்ன் அடித்தாலே பயப்படுவாங்க. What is your experience on honking?
On what?
Like people honking at you?
Oh, I get really nervous because in Guadalajara I get really nervous when people honk at me.
See what that? See here it's obviously ordinary, it's part of the life.
Yeah, I can see that.
<laughs>
And they don't get mad as they usually do in Guadalajara.
No, they are not. <laughs> They don't shoot you.
Yeah. <laughs> Yeah.
சும்மாவா சொன்னாங்க பெரியவங்க, கல்யாணத்தை பண்ணிப்பார், வீட்டை கட்டிப்பாருன்ட்டு. அப்பா எல்லாத்தையும் ஜெய்ப்பூர் வந்துட்டேன் நான் இந்த கல்யாணத்துக்காண்டி. எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு. ஸோ நேற்று டெல்லியிலேருந்து காரில் எல்லாத்தையும் இங்கே கூப்பிட்டு வந்து இப்போ இந்த ஏர்பிஎன்பியில் அப்படியே செட்டில் ஆகிட்டோம் எல்லாருமே. ஆனால் எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்குள்ளே ஐயோப்பா, ஏதாவது ஒன்று மறந்துட்டோன்னா அது பெரிய பணமாக வந்துடுது. இப்போதைக்கு இப்போ போய் ஷாப்பிங் பண்ண போகிறோம். இங்கே என்னோடய லோக்கல் ட்ராவல், நான் பண்ண ட்ராவல் ஏஜென்சி வந்து அவங்களோட, அது வந்து இங்கே லோக்கலில் இருக்கிற ஃபேமிலி, அதனால் வந்து அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அது ரொம்ப நல்ல விஷயம். ட்ரெஸ்ஸுக்கு ஒரு பட்ஜெட் வச்சுருக்கேன், அதுக்குள்ளே இன்னைக்குள்ளே வாங்கி முடிச்சிடணும். பார்க்கலாம் இன்னும் என்ன செலவு வர போகுதுன்ட்டு. இவங்க எல்லாம் ரெடியாக இருக்காங்க, காலையில் பிரேக்ஃபாஸ்ட் இப்போ போகலாம் அப்படின்ட்டு. பக்கத்தில் கேபுக்கு கூப்பிட்ருக்கேன், அவங்க வந்துட்டுருக்காங்க. இந்த மீன் வாயில் தீல எவ்வளோ நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெடி ஆகிட்டோம். இங்கே ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தோம். ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து இந்தியன் ஃபுட் ட்ரை பண்ணுறாங்க.
Ooh.
ஃபஸ்ட் டைம் வந்து Indian food. What you think about the food you tasted, like a Indian, like?
I love it. I love the flavors and everything that I taste is really good.
Yeah, you are fan of now the paneer butter masala.
I love the paneer butter masala. Yes, I ordered also chicken and some other stuff.